ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பணி, தொழில் என சுய வருமானம் பெற்றுள்ள பெண்கள் தாங்கள் பொருளாதார தன்னிறைவு பெற்றுள்ளதுடன் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் குறிப்பிடத்தக்க சதவிகிதத்தில் பங்களிக்க தொடங்கியிருக்கும் முன்னேற்றம் மிக முக்கியமானது, வரவேற்கப்பட வேண்டியது. அப்படியான பெண்களை அறிமுகப்படுத்தி அங்கீகரித்து மற்ற பெண்களுக்கும் அவர்கள் மூலமாக கடத்துவோம் அந்த உத்வேகத்தை. கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்டவர் தீபிகா. விளக்கு மாடம், ஊஞ்சல், பலகைகள், பெயர் பலகைகள், கபோர்டு உள்ளிட்ட 15க்கும் அதிகமான மரப்பொருட்களை வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப வடிவமைத்து அவற்றில் கோலங்கள் வரைந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக விற்பனை செய்து வருகிறார். அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய், ஜெர்மனி என 10க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தன் பொருட்களை ஏற்றுமதி செய்து லட்சங்களில் வருமானம் ஈட்டுகிறார். தீபிகாவின் சக்சஸ் ஸ்டோரி. நான் படித்தது காஸ்டியூம் டிசைனிங். ஒரு தனியார் நிறுவனத்துக்கு டிஷர்ட் டிசைனிங் பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு பிறகு வேலையை தொடர முடியலை. குழந்தைகள் தூங்குற நேரம் வீட்டை அழகுபடுத்துறது தான் என்னோட முக்கியமான வேலையாக மாறுச்சு. எந்த பழைய பொருளையும் தூக்கி போடாமல் ஏதாவது ஒரு கிராஃப்ட் வேலைப்பாடு செய்வேன். கலைப்பொருட்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தா குழந்தைகளை சரியாக கவனிச்சுக்க முடியலன்னு சின்ன குற்ற உணர்வு வந்திருக்கும். சம்பள பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. என்னால் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு நேரம் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர்கள் எடுக்கிறேன், சம்பாதிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு போயிட்டு இருந்ததை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன். எந்த பரபரப்பும் கிடையாது. பிஸ்னஸை தொடங்கி பல சவால்களுக்கு நடுவில் அதை வெற்றிகரமாக நடத்துறதுனால வாழ்க்கையே ஜெயிச்ச மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. அது என்னோட தன்னம்பிக்கையை அதிகமாக்கி இருக்கு. பொருளாதார சுதந்திரம் மூலமாக முடிவெடுக்கும் திறன், சவால்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணும் திறமை, போட்டியாளர்களை சமாளிப்பதுன்னு பல திறமைகள் வளர்ந்துருக்கு. பிஸ்னஸ் ஆரம்பித்து 4 வருஷங்கள் ஆகுது. இப்போ மாதம் 5 லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுறேன். நான் பண்ணுற வேலையை போலவே என் வாழ்க்கையும் அழகாக கலர்ஃபுல்லாக மாறி இருக்கு என்கிற தீபிகா மற்ற பெண்களுக்கும் உத்வேகம் கொடுத்து விடைபெறுகிறார்.